இந்த சங்கத்துல இருக்க நிர்வாகிகள் அதிரடியா நீக்கப்படுறாங்களே, இதனுடைய பின்னணி என்ன சார்?
நீக்கப்படுறதோட பின்னணி வந்து இங்க ஒரு சினிமா நடிகையின் வயதை கூட நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஆனா நடிகர் சங்க கடன் மட்டும் பாத்தீங்கன்னா அது யாருக்குமே தெரியாத ரகசியம். அந்த கட்டிடத்துல ஏதோ ஒரு ஊழல் இருக்கு, அதை மறைக்கிறதுக்காக தான் இவங்க அத்தனை பேரும் நீக்கிட்டு வராங்க. ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா நடிகர் சங்க கட்டிடத்தில் ஊழல் இருக்கு. நாசருக்கும் அண்ணன் ராதாரவிக்கும் பெரிய கருத்து வேற்றுமை இருக்கா? பாக்கியராஜுக்கு கருத்து வேற்றுமை இருக்கா? இல்ல. சரி, இப்ப எதுவுமே இல்லை இல்ல. அப்ப என்னதான் பிரச்சனை கேட்டா அங்க பூச்சி முருகன் என்பவர் தான் அங்க வந்து பிரச்சனை. நடிகர் சங்கம் வந்து ஒரு முறையா நடக்கலன்றது வந்து தெளிவா தெரியுது.
YouTamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளிடையே ஒரு சிறப்பு விருந்தினரா வந்திருக்காரு திரு சேகுவாரா, மூத்த பத்திரிகையாளர். அவர்கிட்ட அரசியல் மற்றும் சினிமா பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கும்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்துல தொடர் சர்ச்சைகள் ஒன் பை ஒன்னா வந்துட்டு இருக்கு. இப்ப அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த சங்கத்துல இருக்க நிர்வாகிகள் அதிரடியா நீக்கப்படுறாங்களே, இதனுடைய பின்னணி என்ன சார்?
நீக்கப்படுறதோட பின்னணி வந்து இங்க ஒரு தனி மனித ஈகோ பிரச்சனை தான் இருக்கு. நடிகர்கள்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்களான்னு கேட்டால் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒற்றுமையை வந்து அங்கே யார் சீர்குலைக்கிறாங்கன்ற கேள்விலாம் இருக்கு. இப்போ முதல் கட்டமாக நீங்கள் வந்து இந்த நிர்வாகிகள் நீக்கப்பட்டவங்க யாரெல்லாம் பாருங்க. இந்த சங்கத்துக்கு ஏற்கனவே உழைச்சவங்க ராதாரவி அண்ணன் சரி, அப்புறம் வந்து சரத்குமார், இவங்க வந்து முதல் கட்டமாக நீக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஐசரி கணேஷ், இவங்கெல்லாம் எதிர் அணியில் இருந்ததாக சொல்லப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் இவங்க அணிக்காக வேலை செஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. ஐசரி வேலன், பாக்கியராஜ், இவங்க வந்து நீக்கப்பட்டாங்க. அது தொடர்ச்சியாக இன்னும் பலரும் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட நாடக நடிகர்கள் இருக்காங்களா, அவங்கெல்லாமும் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க பரவலாக. ஸோ இப்போது அடுத்த கட்டமாக வந்து கேட்டால் வந்து மிக பிரபலமான நடிகர்கள், பிரபலம் இல்லாத நடிகர்கள்லாம் ஒரு பக்கம் நீக்கிட்டே வந்தாங்க. இங்கே ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்ச மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு காரணம் சொல்ல முடியும். அண்ணன் ராதாரவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து திராவிட கட்சிகள் மாறி மாறி இருந்திருக்கிறாரு. சரத்குமாரும் வந்து சொந்தமாக ஒரு கட்சி வச்சிருந்திருக்கிறாரு. பாக்கியராஜ் வந்து கேட்டால் வந்து எம்ஜிஆர் வந்து கலையுலக வாரிசுன்னு அறிவிக்கப்பட்டவர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. ஐசரி கணேஷும் அப்படிதான் கிட்டத்தட்ட வந்து அதிமுக ஆதரவு அப்படி பார்க்க முடியும்.
ஐஸ்வர்ய வேலன் அவங்க அப்பாவும் nadigar sangam.
ஆமா, அதிமுக சார்ந்தவர்னால அப்படி ஒரு பார்வை இருக்குன்னு சொல்ல வரேன். அவங்கெல்லாம் அப்படி இருந்தாங்களான்னு இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் வந்து எந்த சூழலும் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்துக்கு வந்து துரோகம் இழைச்சவங்க கிடையாது, உழைச்சவங்க தான்.
ம்
ஆனால் ராதாரவியெல்லாம் கடுமையாக முப்பது ஆண்டு காலம் இருந்திருக்காருன்னா அப்போ எவ்வளோ சினிமா வாய்ப்புகளை அவர் தவற விட்டுருப்பார் சங்கத்துக்காக வேண்டி.
ஆமா.
அதே மாதிரி வந்து சரத்குமார் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்திருக்கிறாருன்னா அப்போ அவர் வந்து எத்தனை பழங்க ப்ராஜெக்ட்லாம் இழந்திருப்பாங்க. இப்படி இவங்கெல்லாம் உழைச்சவங்க தானே தவிர எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கத்துக்காக துரோகம் பண்ணவங்க கிடையாது. ஆனால் இவங்கெல்லாம் எந்த போர்வையில் இவங்க நீக்கப்படுறாங்கன்றது வெளிப்படையாக சொல்லாமல் சங்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க, ஊடகத்தில் பேட்டி கொடுத்தாங்க, இப்படியான சொத்தையான காரணங்களை வச்சு இவங்களை வந்து நீக்கிட்டுறாங்க. அவங்களும் வயது மூப்பின் காரணமாகவும் அவங்களும் வந்து இதை வந்து லெஃப்ட் ஆகி விலகி போகிறாங்க. இப்போ ஆட்டை கடிச்சி மாட்டை கடிச்சின்னு கேட்டால் ஒவ்வொரு காரணம் சொல்ல முடியும். இப்போ இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெரி ரீசெண்டாக நீக்கப்பட்டவர் வந்து உதயா.
ம்.
அவர் ஏஎல் அழகப்பன் இருக்கார் பட தயாரிப்பாளர், அவருடைய மகன்.
ஆமா, மகன். ஆமா.
அவங்க வந்து பாரம்பரியமாக வந்து திமுக. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாண்டி இன்னும் பலரும் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இவங்க வந்து கேட்டால் இது குறிப்பாக இவர் உதயா ஏன்னு நான் சொல்றேன்னு கேட்டால் அவர் வந்து திமுகவையே சேர்ந்தவர் அவர். அப்படி இருக்கும்போது சரி நீக்கிறதுக்கு என்ன காரணம், ஒரு வலுவான காரணம் கேட்டால் முதல்ல இடைநீக்கம் செய்கிறாங்க, இப்போ முழுமையாக நீக்கிறாங்க. என்ன காரணம் கேட்டால் நீ வந்து நிர்வாகத்தில் சில சில கேள்விகள் கேட்டார். என்ன கேள்விகள் கேட்டாருங்கன்னா, ஏன் கடன் வாங்குறீங்கன்னு கேட்டார். ஏன் கடன் கடன் வாங்குங்க, கடன் வாங்குங்கன்னு சொன்னா கூட சொல்லலாம். அவர் கடன் வாங்க சொல்லிட்டாருங்க, நாங்கள் கடன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியமாக இருக்கிறோம், அவர் கடன் வாங்கி நடத்த சொல்றாரு அப்படி சொன்னாலும் பரவாயில்ல. என்ன கடன் வாங்கக்கூடாதுன்னு சொன்னார். எதுக்கு கடன் வாங்க சொன்னாரு கேட்டால், நம்ம கடன் இல்லாமல் இருக்கிறோம், கடன் வாங்கி எதுக்கு புதிய கட்டிடம் கட்டணும்? அது பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடியதுதான். ஏங்க வந்து சிறுக கட்டி பெருக வாழ சொல்லுவாங்க, எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டிங் வந்து வாங்குறதுக்கு ஏன் இவ்வளோ கடன் வாங்கணும்? ஸோ அந்த கடன் வாங்குறதாவது ஒரு டிரான்ஸ்பரன்சி ஏதாவது இருக்கா, வெளிப்படை தன்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது மாதிரி எதுவுமே இல்லை. எவ்வளோ கடன் வாங்குறாங்க, எங்கே வாங்குறாங்க, எல்லாமே கேள்வியா இருக்கு.
சரி சார், இப்போ நடிகர் சங்கத்துல இன்னும் எவ்வளவு கடன் இருக்கு? கடன் அடைக்கப்பட்டுருச்சா இன்னும் இருக்கா?
இது இது வந்து சிதம்பர ரகசியம் கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கடன் வந்து நடிகர் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகையின் வயதை கூட நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இப்போல்லாம் பகிரங்கமாக சொல்றாங்க, ஆமாங்க எனக்கு வயசு எவ்வளோங்கன்னு சொல்லிட்டு, நாற்பதுனா நாற்பது, முப்பதுனா முப்பதுன்னு சொன்னா. ஆனால் நடிகர் சங்க கடன் மட்டும் பார்த்தீங்கன்னா அது யாருக்குமே தெரியாத ரகசியம்.
ஒரு சிதம்பர ரகசியமா இருக்கு.
சிதம்பரம் ஆமாம், நிர்வாகிகளுக்கு தெரியும், விஷாலுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மற்ற ரெண்டு நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரகசியம் காக்கப்படும். எவ்வளோ ரகசியம் எவ்வளோன்றது வந்து வெளியே வராது.
ஏன் அப்படி? ஏன் இவ்வளவு மர்மம்?
அப்படிதான் வச்சிருக்கிறாங்கன்ற அப்படிதான் வச்சு அதை கேட்டாதானே பிரச்சனை. இப்போ இப்போ அதை கேட்டுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கடன் கேட்டாலோ அல்லது ஏன் கடன் வாங்கணும்னு கேட்டாலோ ஒரு சங்கத்துல இருந்து நீக்கப்படணும், அது தென்னிந்திய nadigar sangam தான். கடன் எதுக்கு வாங்கணும், எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு கேட்டாலே உடனே நீக்கப்படுறாங்க, சங்கத்துல நீக்கப்படுறாங்க.
கட்சியில நீக்கிறாங்க. ம். சங்கத்துல இருந்து நீக்கப்படுறாங்க.
சரி, என்னதான் பிரச்சனை? அடிப்படை
ஆக்சுவலா சங்க ஊர் நிர்வாகிகளுக்கு வந்து இந்த உரிமை இருக்குல்ல, கேட்கக்கூடிய உரிமை இருக்குல்ல.
கேட்கிற உரிமை இருக்கு. அதுவும் குறிப்பா இவரெல்லாம் வந்து உதயா வந்து செயற்குழு உறுப்பினர், அவரை நீக்கி இருக்கிறாங்க. nadigar sangam வந்து ஒரு முறையா நடக்கலன்றது வந்து தெளிவா தெரியுது. அங்க பொதுக்குழுல வந்து பாத்தீங்கன்னா முறையா நடக்கல. பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அழைச்சிக்கிட்டு வரவங்களே வந்து அங்கு பாராட்டு தெரிவிச்சு இவ்வளவு பேரை வந்து பொதுக்குழுவுக்கு வந்து அழைத்து கொண்டு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நன்கொடை கொடுத்து அல்லது வந்து அவங்களுடைய பயண கட்டணம் கொடுத்து தனிப்பட்ட முறையில் அழைச்சிட்டு வந்தா கூட தவறு தானே அது. நீங்க தேர்தலுக்காகவோ அல்லது ஒரு பொதுக்குழுல நீங்க வந்து கலந்துக்கிறதுக்கு சொந்த செலவுல வந்து அவங்கள நீங்க வந்து அழைச்சிட்டு வந்தா கூட அது இன்ஃபுளுன்ஸ் தான். அப்படியெல்லாம் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. பூச்சி முருகன்ற ஒரு ஒரு முக்கிய ஒரு குறிப்பிட்ட ஒரு நிர்வாகி அவரும் அவர் வந்து அதை தாண்டி குடிசை மாற்று வாரிய தலைவராக இருக்கிறார்கள், அதெல்லாம் வேற.
ஆனால் இந்த சங்கத்துல அவரும் ஒரு மூத்த நடிகர், அவரும் அவரும் இந்த சங்கத்துல ஒரு ஒரு நிர்வாகியா இருக்கிறார் பூச்சி முருகன்.
ஆமா, பூச்சி முருகன்.
ஆனா பூச்சி முருகனுக்கு வந்து பொதுக்குழுல வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நடிகர்களை வந்து இவர் வந்து தன்னுடைய சொந்த பணத்துல அவர் கூட்டு வந்தார், அதுவே தெரியல அவங்களுக்கு. அப்படி வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கவே கூடாது. அது வந்து ஒரு பொதுவான நடவடிக்கை நடவடிக்கையும் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா விதிகளுக்கு முரணானது, சங்கத்தோட விதிகளுக்கு முரண். தனிப்பட்ட காசு வந்து இன்ஃபுளுன்ஸை வந்து திணிக்க முடியாது. உறுப்பினர் ஒரு பொதுக்குழுக்கு வராங்க அல்லது ஒரு தேர்தலுக்கே வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்களோட சொந்த பணத்தை போட்டு நான் கூப்பிட்டு வந்தேன்னு சொல்ல முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு வந்து வாக்களிக்க வராங்க மக்கள், அதை வந்து குறிப்பிட்ட ஒரு வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை வேட்பாளரோ அந்த ஒரு கட்சியோட நிர்வாகிகள் வந்து தன்னுடைய சொந்த செலவுல வந்து அவரை கூட்டு வந்தாரு சொல்லிட்டு அரசோ அல்லது தேர்தல் ஆணையமோ சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சொன்னால் தப்பு. அப்போ ஒரு சங்கமே அதை சொல்லுதுன்னு சொன்னா அப்போ சங்கம் நடத்த தெரியலன்னு தானே பொருளாவது.
ம்.
என்ன கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அங்க இப்போ நடக்கிறது என்ன கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது கேட்டா, பூச்சி முருகன் வந்து திமுகவோட ஒரு அனுதாபியா இருக்கலாம், ஆதரவாளராக இருக்கலாம், நிர்வாகி கட்சியோட நிர்வாகியா கூட இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம்ன்றது ஒரு பொதுவாக இருக்குது. இப்போ அண்ணன் ராதாரவி, சரத்குமார் இவங்க எல்லாருமே ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட எந்த சூழ்நிலையும் வந்து சங்கத்துல வந்து அவங்களுடைய அந்த அடையாளத்தை காட்டினது கிடையாது, அரசியல் அடைய அடையாளத்தை திணிச்சது கிடையாது.
அரசியல் காம காலத்துல ஆ
ஆனால் இப்போ வந்து பூச்சி முருகன் என்ன செய்யறாரு கேட்டா, அப்படி செய்திருந்தால் கூட பரவாயில்ல, அதையும் கூட அவர் செய்யல. என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, கட்சியில திமுக சார்ந்தவங்களா இருந்தா கூட அவர் நீக்கிறார். அப்போ வந்து கேட்டா அங்க வந்து தனிப்பட்ட முறையில வந்து கேட்டா இந்த கட்டிடம், அந்த கட்டிடம் கொடுத்த ரகசியம், அந்த வந்து எவ்வளவு கடன் இருக்கு, சங்கத்தோட நடவடிக்கை எதுவுமே வெளிப்படைத்தன்மை வந்து இல்லாம இருக்கு. அது பற்றி யாராவது கேள்வி கேட்டாலும் நீக்கப்படுறாங்கன்னா அங்க வேற ஏதோ ஒண்ணு நடக்குது. அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள், சங்கத்தில் நடக்கக்கூடிய வந்து ஒரு விஷயம், அது வந்து கட்டிடம் கட்டுறது சம்பந்தமா ஏதாவது ஒரு ஊழல் விஷயமா இருந்தா கூட அது வெளியில போயிடக்கூடாது, இது நமக்குள்ளதான் இருக்கணும்.
இருக்கணும்னு கட்டி காப்பாத்து தூக்கி வெளில போட்டுறாங்க.
அப்படி யாராவது ஒரு கேள்வி கேட்டா அவங்களை தூக்கி வந்து நீக்கிடணும். அவங்க நீக்கிறது மூலமா மற்ற நிர்வாகிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தணும். அப்போ அந்த கட்டிடத்துல ஏதோ ஒரு ஊழல் இருக்கு, அதை மறைக்கிறதுக்காக தான் இவங்க அத்தனை பேரும் நீக்கிட்டு வராங்க. ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா, நடிகர் சங்க கட்டிடத்தில் கட்டடம் கட்டிட்டு வராங்க இல்லையா, புதிய கட்டிடம், அதுல வந்து ஊழல் இருக்கு.
இது எப்பதான் கட்டி முடிப்பாங்க சார்? கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டிக்கிட்டே இருக்காங்களே.
அதனாலதான் சொல்றேன், அங்க பாருங்க, நேர்மையான நடவடிக்கைன்னா இப்படி வந்து சொல்லிட்டு போயிடலாம். இந்த இடத்துல இவ்வளவு எங்களுக்கு தொகை ஏற்படுத்துங்க, இந்த தொகைக்கு இங்க கடன் வாங்கணும், இங்க நிதி திரட்டணும், இவங்க நிதி கொடுத்தாங்க, அப்படி போயிடும். ஆனா நாங்க எல்லாமே ரகசியமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்க என்ன நடக்குதுன்றே தெரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நாங்க வந்து நிதி திரட்டுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து வங்கியில கடன் வாங்கணும்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் கலை நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்றாங்க.
ஆமா
நீங்க நிதி வந்து பாத்தீங்கன்னா நன்கொடையை நீங்க வாங்குறீங்க, அப்புறம் கலை நிகழ்ச்சிக்கும் அவங்களே வரணும், எந்த நடிகர்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க கலை நிகழ்ச்சிக்கும் வரணும், வங்கியிலையும் கடன் வாங்குவேன். அப்போ உங்க கடன் தான் எவ்வளவு வேண்டா இருக்கு.
ஆமா, இது ரொம்ப பெரிய மர்மமா இருக்கே.
இது இது எல்லாமே இப்போ வழக்கு இந்த எல்லா Facebookல எல்லாரும் வந்து சாதாரண மக்கள் இப்ப கேட்கறாங்க என்னன்னு கேட்டா, எவ்வளவு தானே உங்க கடன் இருக்கு சொல்லி தொலைங்கடா, நாங்களே கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வந்து ஒரு காமெடியா ஒரு ட்ரோல் ஆகுது.
ஆமா,
இந்த nadigar sangam தான் இப்படி வந்து vishal தலைமையில இருக்கக்கூடிய இந்த nadigar sangam தான் இப்படி இருக்கு. இப்போ சரி, பெரிய கருத்து வேற்றுமை இருக்கா இவங்களுக்கெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் மூத்த நடிகர்கள். இவங்க வந்து பாக்கியராஜ் இருக்கட்டும், அண்ணன் ராதாரவி, சரத்குமார், இவங்கெல்லாம் ஒரு ஒரு எழுபது வயதை அடைந்த மூத்த நிர்வாகிகள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு குறைஞ்சபட்சம் மரியாதை கூட இவங்களுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. எம்ஜிஆருடைய கலை உலக வாரிசு பாக்கியராஜ், அவரே நீக்கிட்டாங்க.
பாக்கியராஜ். ஓகே.
சரிங்களா? சரி, அண்ணன் ராதாரவி வந்து சினிமாவில தான் வில்லனா பாக்குறேன்னு கேட்டா nadigar sangam வில்லனாவே பாக்குறாங்க. முப்பது ஆண்டு காலம் உழைச்சவர், எவ்வளோ பட வாய்ப்புகளோ வந்து இழந்திருக்கலாம். ஐசரி கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வாரி கொடுத்த வள்ளல்னு சொல்றாங்க சங்கத்துக்கு. அவர் ஒரு பக்கம். ஏசி சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தொகையை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட சொல்றாங்க, கடன் தொகையை கொடுத்துருக்கிறாரு. ஆனா இவங்க எல்லாமே ஒரு பக்கம் வந்து இவங்க எல்லாம் வந்து கேட்டா இதெல்லாம் வாங்கிக்கிட்டு என்னதான் நடக்குது, ஏன் இப்படி வந்து பண்ண கேட்டா அங்கே எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டால் எங்களுக்கு ஒற்றுமையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ அங்கே ரொம்ப வந்து ஒரு மதிக்கக்கூடிய பெண்மணியா இருக்கிறவங்க ரோகிணி.
ரோகிணி. ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒற்றுமையா ஒருங்கிணைக்கணுன்ற எண்ணம் இருந்தால் கூட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்டையா இருக்கிறது யாரு? விஷாலுக்கும் உதயாவுக்கும் பெரிய ஒரு கருத்து வேற்றுமை இருக்கா? இல்ல. கருணாசுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மற்ற நிர்வாகிகளுக்கு யாருக்காவது ஒரு பெரிய கருத்து வேற்றுமை இருக்கா? இல்ல. நாசருக்கும் அண்ணன் ராதாரவிக்கும் பெரிய கருத்து வேற்றுமை இருக்கா? பாக்கியராஜுக்கு கருத்து வேற்றுமை இருக்கா? இல்ல. சரி, இப்ப எதுவுமே இல்ல இல்ல. அப்ப என்னதான் பிரச்சனை கேட்டா அங்க பூச்சி முருகன் என்பவர் தான் அங்க வந்து பிரச்சனை.
அவர் தான் எல்லாரையும் பண்றாரு.
அவர் தான் எல்லாரையும் வந்து ஒரு பிரி பிரித்தாளும் சூழ்ச்சின்ற அடிப்படையில வந்து பிரிச்சு வைக்கிறாரு. என்ன காரணம், எதுக்காக பிரிக்கணும்? இது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு சதி வலை மாதிரி பின்னி எல்லாரையுமே வந்து ஒரு பிரிச்சு வைக்கிறாரு. நடிகர்கிட்ட ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தவே இல்லை. காலம் காலமா பல்வேறு அரசியல் கட்சியில பிரிஞ்சிருந்தாலும் கூட எல்லாம் ஒற்றுமையா இருந்தாங்க. இவர் ஏன் வந்து இப்படி பிரிச்சு வைக்கிறாரு?
இதனால அவருக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு?
ஒற்றுமை இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். இந்த நடிகர் சங்கம் கட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசூல் பண்ண விஷயத்துல கூட ஏதாவது வந்து ஒரு ஊழல் பின்னணி இருக்கலாம், ஊழல் பின்னணி இருக்கலாம்ல.
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனா இதனால என்ன கெட்ட பேருன்னு கேட்டா ஆட்சி அதிகாரத்தில் உள்ள இருக்க இருக்கிற இப்ப இருக்கிற வந்து உதயநிதி நடிகராகவும் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அரசியலும் இருக்கிறாரு.
அரசியலையும் இருக்காரு.
ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இவர் பண்ணக்கூடிய விஷயம் வந்து ஒட்டுமொத்தமா ஒரு நடிகர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இவங்க நீக்கக்கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய சக்தியா உருவெடுக்கிறாங்க. நீக்கப்பட்டவர்கள் எல்லாருமே இப்ப அறுபது நடிகர்கள் நாடக நடிகர்கள் நீக்கிட்டாங்க, மூத்த நடிகர்கள் நீக்கிட்டு வராங்க.
ஆமா. ம்.
யாரெல்லாம் கேள்வி கேட்கலாம் அடுத்தடுத்து கேள்வி கேட்கிற அத்தனை பேரும் நீக்கிக்கிட்டே வரும்போதுன்னு கேட்டா இந்த நடிகர் சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நடிகர் சங்கத்துல வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா பூச்சி முருகனால் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக வந்து போகக்கூடிய ஒரு ஒரு சூழல் இருக்கு. என்ன பல்வேறு மட்டங்கள்ல வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அதிருப்தி ஆயிட்டு இருக்கு. அப்போ நடிகர்கள் கிட்ட வந்து இத்தனைக்கும் உதயநிதி வந்து ஒரு கோடி ரூபாயை தூக்கி கொடுத்திருக்கிறாரு, ஒரு ஐந்து கோடி வந்து டெபாசிட்டா கொடுத்திருக்காரு. எந்த வகையிலும் வந்து திமுக வந்து எதிராக இல்லவே இல்லை. ஆனால் பூச்சி முருகனோட நடவடிக்கை வந்து பாத்தீங்கன்னா இது வந்து திமுகவுக்கு எதிராக நடிகர்களை திருப்பி விடுற மாதிரி இருக்கு. இது வந்து தெளிவா வந்து திமுக இருக்கக்கூடியவங்க வந்து முக்கிய நிர்வாகிகள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். நடிகர்கள் எல்லாமே ஒத்துமையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா நடிகர்கள் வந்து அதனால இதனுடைய விளைவு தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து தயாரிப்பாளர் வந்து கலைஞர்களுக்கு வந்து அந்த நூற்றாண்டு விழா அந்த விழா எடுக்கும்போது பெரும்பாலான நடிகர்கள் வரவே இல்லை. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன விசாரிக்கும் போது தெரியும் கேட்டால் பூச்சி முருகனோட நடி நடவடிக்கை வந்து நடிகர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரிச்சு போட்டிருக்கு, ஒருங்கிணைக்கல, தேவையற்ற கருத்து மோதல்களை உருவாக்கி வைக்கிறாரு அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
ம்.
இனி வரும் காலங்களில் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து அது வந்து முதலமைச்சராகட்டும் திரு உதயநிதி அவர்களாக இருக்கட்டும் இதை புரிஞ்சுக்கிட்டு பூச்சி முருகனை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் அப்படின்றது தான் பார்வை.
தொடர்ந்து பேசலாம் சார் இதை பத்தி. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.